Hello viewers, welcome back to Dhiy Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கை இலை பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியான பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், சீரகம், பெருங்காயம், பச்சை மிளகாய், மிதமான சூடுள்ள எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், முருங்கை இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடலை மாவு, அரிசி மாவு, கால் கப் கார்ன்ஃப்ளவர், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயம், உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரகம், முருங்கைக்கீரை, சூடாக்கிய எண்ணெய்.
எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கையை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மாவு ரெடி பண்ணுறது கையிலே ரெடி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ மாவு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ மற்ற நம்ம போண்டா பஜ்ஜிலாம் செய்யும் போது நம்ம கடலை மாவுலேயே தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இதில் பண்ணாமல் ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மேலே வந்து சேர்த்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா அந்த மாவு வந்து நம்ம போட்டிருக்க அந்த இலையோட பைண்ட் ஆகணுங்கிறதுக்காக தான்.
நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் மாவு ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும்.
இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம பக்கோடா போட்டு எடுத்துடலாம். நம்ம சூடான எண்ணெய் மாவு பிசையும் போதே ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் கொஞ்சம் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துருக்கோம். இப்போ இதனால் நல்ல கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா மாவு வேகிறதுக்காக ரெண்டு பக்கமும் பரட்டி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் பக்கோடாவை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான கிறிஸ்பியான முருங்கை இலை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட உணவில் முருங்கைக்கீரை வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு சில குழந்தைங்க முருங்கைக்கீரை சாப்பிட அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த கிறிஸ்பியான பக்கோடா செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் தி ரெசிபிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.